Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாங்களா? இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸோட வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேங்க. கருவேப்பிலை சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுங்கிறது யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்கள். நம்ம பாடியில் இருக்க கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணி பாடி வந்து வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்காம். இனி சமையலில் கருவேப்பிலை போடுறத வந்து தூக்கி போடாமல் சாப்பிட்டுட்டு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்ன சமையல்னால் ராகி களியும் கருவாட்டு குழம்புங்க. கருவாட்டு குழம்புன்னு பேரை கேட்டாலே நல்லா டெம்ட் ஆகிடுவேன், அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். வாழைக்கருவாடும் கத்திரிக்காவும் போட்டு தான் குழம்பு ரெடி பண்ண போகிறேன். நாட்டு கத்திரிக்காய் இருந்தது, அதில் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா வந்து ஒன்று வதக்கி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே 4-5 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நிறைய கூட போடலாங்க, நான் உரிக்க டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இது கூட 2 பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கியிருக்கேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி நல்லா பழமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுவும் வதங்கினதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அப்புறம் 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள். மல்லித்தூள் சேர்த்தோம்னா குழம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். நல்லா வதக்கி விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து ஆற வச்சு பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடுகு வெந்தயம் போட்டு வதக்கி விட்டு தட்டி வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாயெல்லாம் போட்டு வதக்கிட்டு இது கூடவே தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழமாக ஒரு தக்காளி சேர்த்துனா போதும். வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வந்து எண்ணெயிலேயே வேகட்டும். அதுக்குள்ளே ராகி களி பண்ணுறதுக்கு மாவு வந்து கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு 250 கிராம், அதாவது ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 கப் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அந்த மாவு வந்து கொஞ்ச நேரம் ஊறணும். கத்திரிக்காய் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வதக்கி அரைச்சோல்லையா அந்த பேஸ்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி விட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். களி பண்ணுறதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம் வேக வச்சுருக்கேங்க. நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேங்க. சாதம் வெந்ததுக்கப்புறம் இது கூட கரைச்சி வச்சுருக்கிற ராகி மாவும் சேர்த்து கைவிடாமல் கலக்கலாம், இல்லைன்னா கட்டி பட்டுரும். கொஞ்சம் நல்லா கெட்டியானதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா மூடி வச்சு கலரி கொடுத்துட்டே இருக்கணுங்க. களி கிண்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தான் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா கலரி விட்டுட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ கருவாடு சுத்தம் பண்ணுறதுக்கு வந்து சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் கருவாடு ஊறட்டும். அதுக்கப்புறம் இதை வந்து நார்மல் தண்ணியில் 2-3 டைம் கழுவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த முள்ளெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு 10 டைமாவது கழுவி இருப்பேங்க, அப்போ தான் கொஞ்சமாவது சுத்தமாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும், ஏன்னா கருவாடில் எப்பயுமே உப்பு இருக்கும்.
கருவாடு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சா வந்து குழம்பு ரெடி ஆகிடும். இந்த களி பண்ணுறதுக்கு வந்து அரிசி சேர்க்காம வெறும் ராகி மாவில் கூட பண்ணலாங்க. அது கொஞ்சம் வளவலன்னு இருக்கும், குழந்தைங்க சாப்பிட வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால அரிசி சேர்த்து பண்ணியிருக்கேன். ஒரு 20 நிமிஷமாவது ஆகும் களி ரெடி ஆகிறதுக்கு. லாஸ்ட்டாக இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டக்கூடாது. அவ்வளோதான் களி ரெடிங்க. ரொம்ப சிம்பிள், ஈஸியாக பண்ணிடலாம். வாரத்தில் 2 டைம் கூட செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக ஒரு வேர்க்கடலை சட்னி இல்லை தேங்காய் சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். களி வந்து அடிக்கடி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்வாங்க. அதனாலயான்னு தெரில, பாப்பா 2 பேருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த வயசில் எதுவுமே பழகுனாதாங்க உண்டு. கொஞ்சம் பெருசாயிட்டாங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த கருவாட்டு குழம்புக்கு ராகி களிக்கும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸ்கூலுக்கு வந்து லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு கொடுத்தேன். லேட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தான் டென்ஷன் ஆகிட்டு இருப்போம். இங்கே பாருங்கள், அந்த லஞ்ச் பேக்கில் எடுத்து வைங்கன்னு சொன்னதுக்கு எவ்வளோ பொறுமையாக ஹாயாக பாட்டு பாடிட்டு எடுத்து வச்சுட்ருக்கான்னு. இந்த ஸ்கூல் போகிறதுக்குள்ளே நம்மளை டென்ஷன் பண்ணி ஒரு வழியாக ஆக்கிட்டு கிளம்பிடுவாங்க. இன்றைக்கி ஹஸ்பண்டும் சீக்கிரம் கிளம்புறேன்னு சொன்னாங்க. அவருக்குமே எல்லாமே பேக் பண்ணி எடுத்து வச்சு 3 பேரும் இன்றைக்கி ஒன்றாவே கிளம்பிட்டாங்க. ஆல்ரெடி லேட்டாக கிளம்புறாங்களேன்னு சொல்லிட்டு அதுவே நம்ம ஒரு டென்ஷனில் இருப்போம். இதை வந்து வெளியில் ஷூ போட்டு உட்காந்துட்டு அப்பா பொண்ணுங்க 3 பேர் இதை தாங்க பண்ணுவாங்க. அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வான்னு. அப்போ தான் நமக்கு இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆகி பிபி அதிகமாகும். உங்கள் வீட்டிலலாம் எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.